சட்டசபைக்குள்ளே நம்ம பட்ஜெட்டை பிடிச்சி இழுத்தது, அடிதடி நடந்தது, இதெல்லாம் உண்மைதான். பணமாக ரெண்டுமே முக கலைஞர் முகத்தில் குத்துனாங்கன்னு சொன்னதும் எக்ஸாசரேட் பண்ணி அதிகமாக சொன்னது. அறந்தாங்கி தொகுதியில் தலைவர் MGR ஏ நிற்பாரான்னு வந்தது பத்திரிகையெல்லாம். அறந்தாங்கியில் வந்து MGR போட்டிடுவாரான்னு தலைப்புச் செய்தி எட்டு கால பத்திரிகை.
ம்
அறந்தாங்கியா அருப்புக்கோட்டையான்னு.
ம்
ஸோ அருப்புக்கோட்டையில் அவர் சீட்டு போனோடனே அறந்தாங்கியை எனக்கு அறிவிச்சாங்க.
MGR திமுகவில் இருந்து வெளியேறி அதிமுகவை தொடங்கிய பிறகு கலைஞரோடு சேர்ந்து உங்களுடைய திருமணத்தை நடத்தி வைக்கிறார். அரசியல்ல எதிரும் புதிருமாக இருந்த MGR, கலைஞர், மூப்பனார் மூன்று பேரும் சேர்ந்து உங்களுடைய திருமணத்தை நடத்தி வச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து மூணு பேரும் சேர்ந்து நடத்தி வச்சங்கிறது கொஞ்சம் அதிகபட்சமாக சொல்கிறது. அது ரெண்டுமே சேலையை பிடிச்சாங்க, ஜாக்கெட்டை கிழிச்சாங்க, அந்த அந்த மாதிரி இந்த பக்கம் அதெல்லாம் கிடையாது. அது அதுவும் இதுவும் எக்ஸாசுரேட்டட், அதுவும் எக்ஸாசுரேட்டட். சம்பாவிதம் நடந்ததுங்கிறது உண்மைதான், அவ்வளோதான். அது வந்து இன்னும் சொல்ல போனால் அது jayalalithaவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக ஒரு சிம்பதி மாதிரி கூட அது ஆயிடுச்சு. எண்பத்தி ஒம்பதில் கலைஞர் வந்து ஒரு பதிமூணு வருஷம் கழித்து அப்போ தான் முதலமைச்சரை திருப்பி வர்றாரு. அவர் பட்ஜெட்டை படித்து கிழிச்சு கிழிச்சு பிரச்சனை பண்ணால் அவங்க வேடிக்கையாக பார்ப்பாங்க.
ம்
சம்பாதம் நடக்க தான் செய்யும்.
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். தமிழக congress கமிட்டியினுடைய முன்னாள் தலைவர், MGR உடைய போர்ப்படை தளபதி திருநாவுக்கரசர் அவர் வந்திருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், MGR முதன் முதலில் உங்களை அரசியலுக்காக கண்டெடுத்தது எப்படி? உங்களை நாங்க கொஞ்சம் மலரும் நினைவுகளுக்கே கூட்டிட்டு போறோம். அந்த காலகட்டத்திலிருந்து நம்ம வரிசைக்கிரமமா கொஞ்சம் பேசலாம்.
சுருக்கமாக சொல்லணும்னா, அவர் congress பெண் குடும்பத்திலேருந்து பிறந்து வந்தவன். எங்கள் அப்பா ஒரு காங்கிரஸ்காரர். இல்லை, பெரிய மாமனார் எங்கள் கிராம பக்கத்தில் ரெண்டு கிலோமீட்டரில் அவர் வந்து பிறந்தது காமராஜர், மூப்பனார், சிவாஜி கணேசன் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப வேண்டியவர். அறந்தாங்கிங்கிற தொகுதி வந்து தஞ்சை மாவட்டத்தில் தான் இருந்தது. நான் பிறந்ததுலேருந்து தஞ்சாவூர்காரன் தான், தஞ்சை மாவட்டத்துக்காரன் தான்.
ம்
எழுபத்தி நாலில் தான் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது புதுக்கோட்டை வந்தது. அதுக்கு பிறகு தான் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவன்.
ம்
ஸோ அதனால் அந்த பின்னணியில் congress குடும்பத்தில் வந்த நான் வந்து படிக்கிற காலத்தில் என்னுடைய நான் வளர வளர முதல்ல காங்கிரஸுக்கு தான் சீட்டு எழுதி கொடுத்துருக்கேன் தொடக்கத்தில்.
ம்
ஏன்னா எங்கள் மாமனார், பெரிய மாமனார் அங்கே மூணு நாலு தடவை அங்கே வேட்பாளர் நின்றுருக்காரு அறந்தாங்கியில். அதுக்கப்புறம் நான் எஸ்எஸ்எல்சி பிஎஸ்சி படிக்கும்போது இந்திய எதிர்ப்பு அதெல்லாம் வரும்போது அப்படியே கலந்து கொஞ்சம் திமுக ஆதரவாளராகி அப்புறம் திமுகவில் மீட்டிங்லாம் பேசியிருக்கேன். அப்புறம் எழுபத்தி ரெண்டில் படித்த MGR கட்சி ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியில் சேர்ந்து என் ஊரில் கிராமத்திலேயே ஒரு இரநூறு பேரை சேர்த்து ஒரு கிளை அமைச்சேன்.
ம்
என் லா காலேஜில் மெட்ராஸில் அப்போ அதே சைமல்டேனியஸாக சட்டக்கல்லூரியில் படிச்சுட்ருக்கேன்.
ம்
அப்புறம் வக்கீல் ப பதிவு பண்ணிவிட்டு புதுக்கோட்டையில் போய் மாவட்ட நீதிமன்றத்தில் வக்கீலாக கருப்பையான ஒரு சீனியர் அட்வொகேட் இருந்தார். அந்த கருப்பையா சார்ட்ட வந்து அங்கே போய் ஜூனியராக சேர்ந்து வக்கீலாக இருந்தேன்.
ம்
இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிற போது அதிமுகவில் அந்த அதிமுக தலைவர்களை பிறந்த முக்கிய தலைவர்களோடு அப்போ வேலுச்சாமி, அழகு திருநாவுக்கரசு, இந்த மாதிரி அந்த அந்த நேரத்தில் இருந்த சுப்பிரமணியம், அப்படி பல பேரோட சீனிவாசன், நான் இந்த மாதிரி முக்கிய முக்கியஸ்தர்கள நானும் அவங்களோட ஒருத்தராக இருந்துட்டு பொதுக்கூட்டங்கள்லாம் பேசுறது போகிறது அப்படி இங்கே மெட்ராஸுக்குள்ளேயே.
ம். ம்.
அப்போ இருந்த மூத்த தலைவர்கள் என்எஸ்டிஆர்ஸ், நாஞ்சிலாறு, ஆர்எம்பி, இது மாதிரி கேஏகே, இந்த மாதிரி மூத்த தலைவர்கள் முக்கியஸ்தர்கள்லாம் போய் பார்ப்போம் போவோம்.
ம்.
ஒரு தடவை தான் போச்சு MGR வீட்டில் போய் பார்த்துருக்கேன்.
ம்.
அப்புறம் அதுக்கு பிறகு வக்கீலாக இருக்கும்போது ஒரு தேர்தலுக்காக சுற்றுப்பயணம் வரும்போது அங்கே வக்கீலுங்கிற முறையில் அந்த தேர்தல் கூட்டங்களை ஏற்பாடு பண்ணுறது இருந்திருக்கும். அப்புறம் கூட்டணி எம்பி எலெக்ஷன் தேர்தல் நடக்கிற போது அப்போ ஒரு சில பேர் தான் அங்கே வக்கீல்கள் இருந்தோம்.
ம்.
அப்போது அந்த கூட்ட ஏற்பாடு, இந்த கேஸ் கீஸ் வந்தால் அதெல்லாம் அந்த காவல்துறையோட தொடர்பு கொள்ள போக அப்படி இருந்து அந்த விசா இளைஞர் எம்பி இருந்தார், அவருக்கு துணையாக இருந்து தேர்தல் பிரச்சார கூட்டங்கள்லாம் ஏற்பாடு பண்ணி பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ இப்படி அப்பா தலைவரை பார்த்துருக்கோம். ஸோ நெருக்கமான தொடர்பு எனக்கு ஒருத்தர் என் பேர் சொல்லி திருநாவுக்கரசு வான்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு தெரியும்னு உண்மைக்கு மாறான விஷயங்களை சொல்லக்கூடாது, சொல்ல விரு விரும்பலை.
ம். ம்.
பட் அதே நேரத்தில் தேர்தல் எழுபத்தி ஏழு இதெல்லாம் பின்னணி எழுபத்தி ரெண்டுலேருந்து இருக்கேன், கட்சியில் இருக்கேன், நான் தானே மீட்டிங் பேசிகிட்டு இருக்கேன், அறந்தாங்கிலே மீட்டிங் பேசியிருக்கேன், கட்சியில் இருக்கேன், அப்படி இருக்கேன் அதிமுகவில்.
ம். ம்.
ஸோ சீட்டு வரும்போது அறந்தாங்கி தொகுதியில் தலைவர் MGR ஏ நிற்பாரான்னு வந்தது. இப்போ பத்திரிகையெல்லாம் அறந்தாங்கியில் வந்து MGR போட்டியிடுவாரான்னு தலைப்பு செய்தி எட்டு காலை பற்றி,
ம்.
அறந்தாங்கியா அருப்புக்கோட்டையான்னு.
ம்.
ஸோ அருப்புக்கோட்டையில் அவர் சீட்டு போனோடனே அறந்தாங்கியை எனக்கு அறிவிச்சாங்க. நான் கேட்டிருந்த ஒரு ஏழு எட்டு பேரில் நான் வக்கீல், இந்த பின்னணி எல்லாம் அங்கேருந்து அப்போ மாவட்ட செயலாளர் எனக்கு பரிந்துரை பண்ணார், இந்த எம்பி எனக்கு பரிந்துரை பண்ணார், அண்ணன் ஆர்எம்பி அந்த மாவட்ட மந்திரிங்கிற முறையில் அவரும் அதை உதவி பண்ணார், எஸ்டிஎஸ்ன்னு அதுக்கு பின்னால் அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுல உதவியாக இருந்தார். இப்படியெல்லாம் இந்த சூழ்நிலைகளில் வந்து அந்த மாவட்டத்தில் நான் மட்டும்தான் ஒரே எம்எல்ஏ தான் வெற்றி பெற்றேன்.
ம்.
மற்ற கட்சிகள் congress மற்ற கட்சிகள் தான் அங்கே வெற்றி பெற்றது. அதனால் மாவட்டத்துக்கு மாவட்டம் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கும்போது இப்போ எனக்கு கல்யாணம் கூட ஆகலை, சின்ன வயசு, கொஞ்சம் MGR என்ன வந்து துணை சபாநாயகரை கொடுத்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து வச்சார். அதுலேருந்து என்னுடைய அதுக்கு பிறகு எண்பது தேர்தல் அமைச்சராகினார். அவர்கிட்ட இருந்த முக்கிய இலாக்கெல்லாம் எனக்கு கொடுத்தாரு. அப்புறம் வந்து கட்சிக்குள்ளே முக்கியத்துவம் ஆட்சி மன்றக்குள்ளே போட்டார், இளைஞரணி செயலாளர் கொடுத்தாரு. அது மாதிரி ரொம்ப பெரிய முக்கியத்துவம் கொடுத்து என்ன ஒரு ஒரு அடாப்டட் சன்னு மாதிரி வளர்ப்பு மகன் மாதிரியே எனக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாரு. அதை தொடர்ந்து அப்படியே jayalalithaவை ஆதரித்தேன். அப்புறம் jayalalithaa புரட்சி மறைவுக்கு பின்னாடி jayalalithaa கட்சி தலைவராக வரும்போது நான் துறை தலைவர், துறை பொதுச் செயலாளர், பொருளாளர், இப்படி ரெண்டாவது இடத்துல முக்கிய பொறுப்புகளில் இருந்தோம். அப்புறம் கலைஞர் எண்பத்தொம்பதில் முதலமைச்சராக வரும்போது jayalalithaa அவர்கள் வந்து எதிர்கட்சி பிரதான கட்சியினுடைய தலைவர், நான் தான் பிரதான கட்சியினுடைய துணைத் தலைவர். அப்படியே போச்சு. அப்புறம் எனக்கு அவருக்கு கருத்து வேறுபாடு வந்து நான் தனியாக MGR இருந்தேன், நடத்திக்கிட்டு இருந்தேன். அப்புறம் jayalalithaa திருப்பி கூப்பிட்டாங்க, போய் சேர்ந்து அப்புறம் அந்த தேர்தலில் தொண்ணூத்தொன்று தேர்தலில் jayalalithaa தோற்று போயிட்டாங்க. நான் வெற்றி பெற்று அதிமுகவுக்கு சட்டமன்ற கட்சி தலைவராக அஞ்சாறு பேர் தான் ஜெயித்தோம், அதில் இருந்தேன். அப்புறம் திருப்பி கருத்து வேறுபாடு ஒரு சுவரால் விலகி வந்து இப்படி என்னுடைய அரசியல் பயணம் இப்போ congress இல் சேர்ந்து பதினாறு பதினேழு வருஷம் ஆச்சு. இங்கேயும் வந்து ஆல் இண்டியா செக்ரட்டரி, congress தலைவர், எம்பி அப்படிலாம் போயிட்டுருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி இடையில எம்பி வரும் போகும் அதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் என்னுடைய பயணம் தொடர்கிறது, அவ்வளோதான்.
வரலாற்றுல ஒரு முக்கியமான சந்திப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய திருமணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து MGR திமுகவில் இருந்து வெளியேறி அதிமுகவை தொடங்கிய பிறகு கலைஞரோடு சேர்ந்து உங்களுடைய திருமணத்தை நடத்தி வைக்கிறார். அரசியல்ல எதிரும் புதிருமாக இருந்த MGR, கலைஞர், மூப்பனார் மூன்று பேரும் சேர்ந்து உங்களுடைய திருமணத்தை நடத்தி வச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து மூணு பேரும் சேர்ந்து நடத்தி வச்சங்கிறது கொஞ்சம் அதிகபட்சமாக சொல்கிறது. அது அப்படி இல்லை. இப்படி MGR தலைமையில் கல்யாணம் நடந்தது. இப்போ நான் துணை சமணராக இருக்கேன். அப்போ எதிர்கட்சி தலைவர் கலைஞர் அவர். அப்போ சட்டசபையில் நான் தான் நடத்திக்கிட்டு இருப்பேன். அது அது அவருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பழக்கம் நெருக்கமாக ஏற்படும் இல்லையா? அந்த முனுவாதி வந்து சபாநாயகர் பெரும்பாலான நேரம் நிறைய நடத்தப்பான்னு போயிடுவார் அவர். நல்ல தாராள மனுஷக்காரர், நல்ல மனுஷன் அவர். ஸோ கேள்வி நேரம் முடித்தோடனே நீ பார்த்துக்கப்பான்னு போயிடுவார். பெரும்பாலான நேரம் நான் தான் நடத்திக்கிட்டு இருப்பேன். அதனால் அதுக்கு அதுக்கு அடிக்கடி பரிச்சயத்தை இருந்ததுனால ஒரு கல்யாணம் கூப்பிடாமல் இருக்கக்கூடாதுன்னு வீட்டுக்கு கூட போகல. வெளியே வரும்போது வராண்டாவில் வச்சு கொடுத்தேன் பத்திரிக்கை.
ம்
அவர் பேர் எல்லாம் போடல, MGR தலைமையில் கல்யாணம்னு போட்டு தான் நடக்குது. கல்யாண ரங்கத்தில் கல்யாணம். அதாவது பத்திரிகையை படித்து பேர் இருக்கா ஊர் இருக்கான்னு கூட அவர் அதெல்லாம் பார்க்கல கலைஞர். என்னையா வழியில் மறித்து கொடுக்குறீங்கன்னு கேட்டார். இந்த தெரியுமில்ல வீட்டுக்கு வர முடியாது, வந்து கொடுக்க முடியாதுல்ல அப்படின்னேன். பரவாயில்லையா பரவாயில்லையா பார்க்குறேன் அப்படின்னு போயிட்டார். ஆனால் தலைவர் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு போனோடனே அவரும் வந்தார். மைக் எடுத்து வையான்னு வச்சு வாழ்த்தி பேசினார். அதேமாதிரி ஒரு அதிமுக தொண்டன், அது முக்கிய நிர்வாகி விட்டு கல்யாணத்தில் இன்னொரு பிரதான கட்சியுடைய தலைவர் கலைஞர் வந்து அந்த சமீப காலங்களுக்குள்ளே கான்ட்ரவர்சி இருக்கிற காலங்களுக்குள்ளே வந்து கலந்துக்கிட்டது பேசினதெல்லாம் பெரிய விஷயம்.
ம்
அது மாதிரி வேறு யாருக்கும் அந்த வாய்ப்பு நடக்கலை. முப்பதாயிரம் கோர்ஸ் எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப, மாமனாருக்கு ரொம்ப வேண்டியவர், என்ன congress மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவார். அதனால் என் மேலே தனிப்பட்ட முறையில் அனுபவம் வந்தார். குடும்ப ரீதியாக மாமனாருக்கெலாம் வேண்டியவர். அதனால் அவர் அவர் மட்டும் இல்லை, அப்போ ப ராமச்சந்திரன் ஜனதாவில் இருந்தார், அவர் மத்தியில் மந்திரியாக இருந்தார். அது மத்திய மந்திரி அவரும் வந்தார், ஆளுநர் வந்தார், எல்லா கட்சி தலைவர்களும் வந்தாங்க. ஸோ அதனால் அது வந்து இப்போ துணை சபாநாயகர் ஒரு காரணம். ரெண்டாவது என் குடும்பத்தில் மாமனார் மாமனாருடைய அரசியல் தொடர்புகள் ஒரு காரணம். இப்படி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது சட்டப்பேரவையில் ஜெயலலிதாவுக்கு நடந்த சம்பவம் குறித்து தொடர்ந்து சர்ச்சைகள் வந்துகிட்டே இருக்கு. சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, நீங்க தொடர்ந்து பதிலடி கொடுத்துட்டே இருக்கீங்க. ஆனாலும் வந்து இங்க வந்து திமுக தரப்புல என்னன்னா கலைஞர் முகத்தில் வந்து தாக்கப்பட்டாரு, அவருக்கு வந்து காயம் வந்தது, ஜெயலலிதாவினுடைய சேலை வந்து கிழிக்கப்பட்டது மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது கே பி முனுசாமிக்கெல்லாம் கூட நீங்க வந்து பதிலடி கொடுத்துருக்கீங்க. அப்போது நடந்தது என்ன? இப்போ வந்து அது ஏன் வரலாற்றை வந்து திருச்சி சொல்றாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதில் சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருமே இப்போ உயிரோடு இல்லை. கலைஞரும் இல்லை, செல்வி jayalalithaa அவர்களும் கிடையாது. பக்கத்தில் ஜெயலலிதாவுக்கு அடுத்து பக்கத்தில் உட்கார்ந்து இருந்தது நான் தான். அடுத்து அந்த எதிர்கட்சி தலைவர், நான் எதிர்கட்சி துணைத் தலைவர்.
சட்டசபைக்குள்ளே அந்த பட்ஜெட்டை பிடிச்சி இழுத்தது, அடிதடி நடந்தது, இதெல்லாம் உண்மைதான். பணமாக ரெண்டுமே முக கலைஞர் முகத்தில் குத்துனாங்கன்னு சொன்னதும் எக்ஸாசரேட் பண்ணி அதிகமாக சொன்னது. இழுத்தாங்க, தடுமாறினாரு, கண்ணாடி விழுந்தது, அந்த அசம்பாவிதம் நடந்தது, அதை தொடர்ந்து அடிதடி நடந்தது. அந்த மாதிரி jayalalitha மேலே புத்தக கட்டெலாம் விழுந்தது. நான் தான் மறைச்சிக்கிட்டு இருந்தேன், என் மேலே த தலையில் வந்து புத்தகம் விழுந்தது, அடி விழுந்தது, அதெல்லாம். பட் ரெண்டுமே சேலையை பிடிச்சாங்க, ஜாக்கெட்டை கிழிச்சாங்க. அந்த அந்த மாதிரி இந்த பக்கம் அதெல்லாம் கிடையாது. அது அதுவும் இதுவும் எக்ஸாசரேட்டட், அதுவும் எக்ஸாசரேட்டட், ரெண்டுமே அதிகபட்சமாக ரெண்டு கட்சிகளும் அவரவருடைய நன்மை பிரச்சார யுக்திகளாக அதை ரெண்டு கட்சியுமே பயன்படுத்தினாங்கன்னு தான் சொல்லணும். அதிமுக நான் அப்போ நானும் இருக்கேன், நாங்களும் சரி அந்த பக்கமும் சரி. அதனால் அது அந்த அசம்பாவிதம் நடந்ததுங்கிறது உண்மைதான், அதோட தான். அது வந்து இன்னும் சொல்ல போனால் அது jayalalithaவுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக ஒரு சிம்பதி மாதிரி கூட அது ஆயிடுச்சு. அதனால் அது எண்பத்தி ஒம்பதில் கலைஞர் வந்து ஒரு பதிமூணு வருஷம் கழித்து அப்போ தான் முதலமைச்சரை திருப்பி வர்றாரு. அவர் பட்ஜெட்டை படித்து கிழிச்சு கிழிச்சு பிரச்சனை பண்ணால் அவங்க வேடிக்கை பார்ப்பாங்க, அசம்பாவிதம் நடக்க தான் செய்யும்.
ம்
அதனால் அந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தது. இந்த பக்கத்துலேயும் வந்து jayalalitha வந்து நான் தான் பத்திரமா வெளியே கூட்டிகிட்டு வந்து வண்டியில் ஏற்றி விட்டோம், அப்புறம் கவர்னர்ட்ட மனு கொடுத்தோம். இதெல்லாம் நடந்தது உண்மைதான். அது அது முடிஞ்சு போன இப்போ அதை பற்றி பேசுறதும் பிரயோஜனம் இல்லாத விஷயம். அது ரெண்டு பேரும் உயிரோட இல்லை இல்லை அது த சரி அதெல்லாம் பேசி ஓஞ்சி போன விஷயம்.
என்னன்னா வைரல் ஆகும்போது தப்பு தப்பா பேசுறாங்கன்றதுக்காக நேரடி சாட்சி நீங்க மட்டும் தான் இருக்காங்க.
அது ரெண்டு பக்கமும் சொல்லி பிரச்சாரம் பண்ணி முடிஞ்சு போன விஷயம்.
ம்
ரெண்டு தலைவரும் இப்போ உயிரோடவும் இல்லை. அதனால் அது பேசுறதுனால அரசியல் ரீதியாக எந்த லாபமும் யாருக்கும் ஏற்பட போகிறதும் இல்லை. ரெண்டு பேரும் அதுக்கு பின்னாடி எதிர்கட்சியிலையும் உட்காந்துட்டாங்க, ஜெயிச்சும் போயிட்டாங்க, தோத்தும் போயிட்டாங்க. அது முடிஞ்சு போன வரலாறு அது. அதனால் இப்போ அதை பேசுறதுனால எந்த கட்சிக்கும் எந்த லாபமும் வர போகிறது இல்லை.
இப்ப இந்த ஐம்பது ஆண்டு கால அரசியல் பயணம், நீங்க வந்து அதிமுகவில் தொடங்குனது, பாஜகவில் போய் சேர்த்தது, இரண்டு முறை கட்சி ஆரம்பித்தது, அதற்கு பிறகு congress உக்கு வந்தது, இந்த அனுபவம் உங்களுக்கு கற்றுத்தந்த பாடமா எதை பாக்குறீங்க? ஏதேனும் இந்த அரசியல் வாழ்க்கையில் தவறு செய்து விட்டோம், தவறாக முடிவெடுத்து விட்டோம் நீங்க வருத்தப்பட்ட காலம் உண்டா?
இல்லை, ரெண்டாவது கேள்விக்கு முதல்ல பதில் சொல்கிறேன். நீங்கள் வந்து நான் வந்து யாரும் என்ன கடத்திக்கிட்டு போய் கட்சி ஆரம்பிக்க சொல்லலை, இல்லை வேறு கட்சிகளில் வந்து சேர்ற நிலை ஏற்படுத்தலை. நான் அதிமுகவிலேருந்து நானும் வெளியேறலை, வெளியேற்றத்தான் பட்டேன். ஒரு பிரதான கட்சி, முக்கிய கட்சியிலேருந்து வெளியேறி அந்த கட்சியை விட்டோ சின்னத்தை விட்டோ வளர்ந்த கட்சியிலேருந்து வர்றதுங்கிறது யாருக்குமே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் இல்லை. அது ஒரு போராட்டத்தில் குதிக்கிறான்னு தான் அர்த்தம். ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கிறதுலேருந்து ஒரு வேறுபாடு வந்து கஷ்டத்தில் நுழையிறோம், சிரமத்தில் போகிறோம்னு தான் அர்த்தம். பட் அதை மாதிரி ஒரு நிலை திணிக்கப்படுகிற போது ஒரு முடிவெடுக்க வேண்டிய அவசியம் கட்டாயம், காலத்தின் கட்டாயமாக ஏற்படுது.
அது அந்த நேரத்தில் அந்த முடிவு எடுக்கிறத தவிர ஒரு வழி இல்லைங்கிற போது அது எடுத்ததுக்காக இப்போ வருத்தப்பட்ட பிரயோஜனம் இல்லை. அது வருத்தப்படுற இல்லை. அப்போ பண்ணது இப்போ ரைட்டு தான். அப்போ நான் எனது ஐம்பது ஆண்டு கால அரசியலில் நான் என்னென்ன முடிவுகள் எப்பப்போ எடுத்தனோ அதெல்லாம் வந்து எனக்கு கெடுதலுக்கான முடிவை நான் எடுப்பேனா? அப்போதைக்கு எனக்கு எது நன்மை, என்னை சார்ந்தவர்களுக்கு எது நன்மை, அரசியலில் எப்படி போனால் நல்லாயிருக்கும் நான் எடுத்த முடிவுங்கிறது அப்போதைக்கு அது சரியான முடிவு தான். இப்போ jayalalithaவை நான் ஆதரித்தேன். அதனால் இப்போ ஆதரிச்சதுனால jayalalitha தான் அடுத்த முதலமைச்சர்னு முத முத நான் தான் சொன்னேன். பக்கபலமாக இருந்தேன். சில பேர் ஜானகி அம்மா தலைவருடைய சம்சாரம், சில பேர் அப்பவுமே எங்கள் MGR சம்சாரத்தை விட்டுட்டு நீங்கள் jayalalitha எப்படி ஆதரிக்கலாம், ரெண்டு பேரும் அவங்க அந்த வீட்டில் புள்ள மாதிரி இருந்துட்டு அப்படின்னு கேட்குறவங்களாம் உண்டு. பட் அப்போ நான் ஒரு கட்சிக்காரனா, அண்ணா திமுக கட்சி ஒரு முக்கியஸ்தர், இளைஞரணி செயலாளர், அந்த கட்சியில் MGR வளர்க்கப்பட்டவன், அந்த கட்சியுடைய நலன் யார் தலைவர்? ஜானகி அம்மா தலைவருடைய மனைவி தான்.
ம்
ஆனால் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, சிக்கா இருக்காங்க. அங்கே இருக்கிற மூத்தவர்கள் jayalalitha எதிர்க்கக்கூடிய சில பேர் அவங்கள முன்னிலைப்படுத்தி ஒரு தற்காலிகமாக கொண்டு வராங்க. ஸோ அவங்கள நிரந்தரமாக கலைஞரை எதிர்த்தோ திமுக எதிர்த்தோ அரசியல் பண்ண முடியாது, jayalalitha வந்தால் தான் சரியாக இருக்கும், இந்த கட்சியுடைய எதிர்காலம் சரியாக இருக்கும் அப்படின்னு நான் எடுத்த முடிவு சரியான முடிவு தான். ஆனால் அதுக்கு பிறகு ரேஸில் ஓடுற மாதிரி குதிரை ஓடி போச்சு, ஜாக்கியை தள்ளி விட்டுச்சுங்கிற மாதிரி அந்த அம்மா முதலமைச்சர் ஆகிட்டாங்க. நான் அதுக்கு முன்னே என்னை கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, நான் அந்த கட்சிக்குள்ளே இல்லைன்னு அந்த அம்மா வாழ்நாள் முழுவதும் நாலஞ்சு இடம் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த அம்மாவுடைய அமைச்சரவையில் நான் மந்திரியாகவே இருந்தது கிடையாது.
ம்
அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது என்னை கூப்பிடுவாங்க, இருப்பேன். கொஞ்சம் பலமானவொடனே நீக்கிடுவாங்க. ரெண்டு வரையும் அப்படி தான் நடந்திருக்கு. ஸோ அதனால வந்து எதுக்கு சொல்ல வந்தேன்னா அதுக்காக நான் வருத்தப்படல. அப்போ எடுத்த முடிவு அரசியல் ரீதியான முடிவு, சரியான முடிவு தான். அப்போ வேறு எங்கேயும் போவானா அப்படின்னு நினச்சி நான் கட்சி ஆரம்பிக்கிறேன் போது நான் எனக்கு வந்து ரொம்ப எனக்கு கொஞ்சம் நான் இண்டிபெண்ட்டாக கொஞ்சம் சுய மரியாதையோடும் சுய சிந்தனையோடும் செயல்படணும்னு நினைக்கிறேன். நான் jayalalithaட்ட இருக்கும்போது கூட ஒரு சமமான ஒரு மரியாதையோடு தான் என்னை நடத்துனாங்க இருந்தேனே தவிர, நான் jayalalitha காலில் விழுகிறதோ கையில் அந்த மாதிரி வந்து அடிமை எம்ஜிஆர்ட்டையே நான் வந்து தைரியமாக நினச்சதை சொல்லுவேன். பிறகு திமுக இருக்கிற பிறகு மந்திரிகள் நண்பர்கள் பல பேர் இருக்காங்க, கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. என்ன அவர் அநேகமாக அதிகமாக அவர் த தைரியமாக துணிச்சலாக நினைக்கிறத மனசில் பட்டதை சொல்லுவேன். அதுமாதிரி கலைஞரும் என்னை வந்து என்னை கூப்பிடுவார், கேட்பார், கருத்து கேட்பார், மணிக்கணக்கில் என்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். நான் வந்து எனக்கு மனசில் தோன்றதை அவர்கிட்ட தைரியமாக சொல்லுவேன். இப்போவும் rahul gandhi யாக இருக்கட்டும், ஈவன் வாஜ் எல்லா தலைவர்களுமே என்கிட்ட, எந்த கட்சியில் இருந்தாலும் எல்லா தலைவரும் என்கிட்ட அன்பாக தான் இருந்திருக்காங்க, இருந்தாங்க. ஸோ அதனால் என்னுடைய சுவாபம் அது. அந்த சுபாவத்துக்கு வித்தியாசமாக என்னால் போய் யார்ட்டையும் அடிமையாக இருந்தெல்லாம் செயல்பட முடியலை. அதனால எனக்கு அரசியல் ரீதியாக ஏற்றம் இருக்கலாம், இறக்கம் இருக்கலாம், லாபம் இருக்கலாம், நஷ்டம் இருக்கலாம். பட் அதை பற்றி நான் கவலையும் பட்டது கிடையாது, கவலைப்படலை.
புதிதா இப்ப அரசியலுக்கு வர விரும்புகிற இளைஞர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புகிற ஒரு அறிவுரை என்னவா இருக்கும்?
சரி, அரசியல் கட்சிகளில் இருக்கிறது, புது கட்சியாக இருக்கட்டும், பழைய கட்சி ஆரம்பிக்கட்டும், தைரியம் இருந்தால் கட்சி ஆரம்பிக்கட்டும், நடத்துறது போகிறது, இது எல்லாமே ஒட்டுமொத்த நலன், தமிழ்நாட்டினுடைய நலன், மக்களுடைய நலன். பதவியில் பொறுப்பில் வாய்ப்புகள் கிடைக்கிற போது தன்னிலும் கீழே இருக்கிற ஏழை எளியங்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவிகள், மற்றவங்களுக்கு வறுமையிலையோ கஷ்டத்துலேயோ உதவி பெறக்கூடிய நிலையிலே இருக்கிறவங்களுக்கு எந்த கட்சியிலேருந்தும் உதவி பண்ணலாம், எந்த கட்சியிலேருந்தும் நன்மை செய்யலாம்.
ம்
எல்லா வாய்ப்புகளும் வசதிகளும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக இருக்கிற போது உனக்கு கீழே இருக்கிறவங்களை கண்டுக்கலைன்னா அதை மட்டும் அதை காட்டும் பாவமே கிடையாது. ஸோ அவன் அரசியல்வாதியும் கிடையாது. எந்த கட்சியில் இருந்தாலும் என்ன கொள்கையை பின்பற்றினாலும் நீங்கள் மக்களோடு மக்களாக இருந்து மக்களுடைய நலன் எல்லாத்தையும் செய்ய முடியும். மக்கள் எதிர்பார்க்குற எல்லாத்தையும், தேவைகள் எல்லாத்தையும், விருப்பப்படுற எல்லாத்தையும் நிறைவேற்ற முடியாது. ஆனாலும் மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தன்னால் முடிந்த நன்மைகளை வாழ்க்கையில் செய்தோங்கிற திருப்தி இருக்கே, அதுதான் ஒரு அரசியல்வாதி. நான் அதை நினச்சிருந்தா அதை செய்திருக்கலாம், ஆனால் செய்யாமல் இருந்தேன்னா அது பாவம். செய்யக்கூடியதை செய்து எவ்வளவு பேரை மகிழ்ச்சி அடைய வைக்க முடியுமோ. இப்போ நான் மந்திரியாக இருந்த காலத்தில் என்னை வந்து நான் காலையில் ஆஃபீஸ் போனால் சாயங்காலம் மத்தியானம் சாப்பாடு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் வந்து சாப்பிடுவேன். நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எஸ்பியாக இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டும், நல்லதை கெட்டது என்ன பார்க்க வர்றவங்களா இருக்கட்டும், ஃபோன் பண்ணி நானே பேசுவேன். அதை செய்யுங்க, ஒரு ட்ரான்ஸ்ஃபரோ போஸ்டிங்கோ நல்லதோ கெட்டதோ, காலேஜில் அட்மிஷனோ, ஆஸ்பத்திரியில் மருத்துவமனையில் ஒரு சிகிச்சையோ, கையில் நம்மளால் முடிஞ்ச காசாக இருந்தாலும் கொடுத்து உதவி பண்ணுறதோ, அவங்க வீட்டில் இன்ப துன்பங்களில் கலந்துக்கிறதோ, ஒரு அரசியல்வாதி என்ன கடவுள் கிடையாது. மக்களை எல்லாத்தையும் பண்ணி பண்ணிட முடியாது.
ம்
ஆனால் உன்னால் பண்ண முடிஞ்சதெல்லாம் நீ பண்ணியா அப்படின்னு மனச்சாட்சியில் கை வச்சு ஒரு பதவியில் இருக்கிற ஒருத்தனை கேட்க வேண்டிய கேள்வி, நீ வந்து உன் இதயத்தை தொட்டு நேர்மையாக ஒழுங்காக நடந்தியா? அதுக்கு பதில் சரின்னா அவன் சரியான அரசியல்வாதி, அது இல்லைன்னா அவன் சரியில்லாத அரசியல்வாதி, அவ்வளோதான். அது என்னால் முடிந்த வரைக்கும் எனக்கு வந்து அதனால தான் நான் என்ன நிலைப்பாடுகள் அரசியல் எடுத்தாலும் பெரிய விமர்சனங்கள் என் மேலே வந்து யாரும் சொல்கிறதில்ல.
ம்
இப்போ எந்த இடத்துக்கு நான் போனாலும் ஒரு பத்து பேர் என்னன்னா அதில் ஒருத்தர் வந்து, ஐயா நான் வந்து அப்போ பார்த்தேன், நீங்கள் மந்திரி ஆகும்போது அதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க, அதை அதை செய்து கொடுத்தீங்க, அதை பண்ணி அதை மாதிரி கேள்விப்படுறது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். சரி பரவாயில்ல, நம்மளும் ஏதோ பண்ணியிருக்கோம், மக்களுக்கு நல்லதை முடிஞ்ச நல்லதாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி எனக்கு இருக்குது, அவ்வளோதான். அந்த மாதிரி திருப்தி அடைய அரசியல்வாதிகள் எல்லாரும் முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். வாக்களித்த மக்களுக்கு முடிஞ்சதை செய்யணும். அதை தாண்டி இன்னமும் யார் யார் எதிர்பார்த்து வர்றாங்களோ எதிர்பார்த்து வர்றவங்களுக்கு சுடுசொல் இல்லாமல் கடுஞ்சொல் இல்லாமல் அன்பால் ஆதரவு கொடுத்து முடிஞ்சதை செய்யணும், அவ்வளோதான். அதுதான். வேற என்ன அரசியல்வாதி என்ன கடவுளா எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டு போகிறாங்க.
நன்றி சார். நிறைய விஷயங்களை மனம் திறந்து பேசியிருக்கீங்க. முன்னாடி இருந்த சர்ச்சைகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. நிறைவான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.